எல்லோருக்கும் வணக்கம். காஷ்மீர் பயணத்தில் தொடர்ந்து இன்றும் பேசலாம். இன்று நான் பொதுவாகவே வடநாட்டு மக்களை பற்றி பேசப் போகிறேன். அவருடைய பழக்க வழக்கங்கள், பழகுவதற்கு எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி பேசப் போகிறேன். பொதுவாக தமிழகத்தில் உள்ள பலருக்கு உள்ள எண்ணம், வடநாட்டு மக்கள் நன்றாக பழக மாட்டார்கள் என்ற எண்ணம் தமிழ்நாட்டு மக்களிடையே இருக்கிறது. இது யாருடைய தவறு என்றால் திமுக ஆட்சியின் தவறுதான். அவர்கள் இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்ற பெயரில் தமிழக மக்கள் இந்தி கற்பு வாய்ப்பை பிடுங்கிவிட்டார்கள். இதனால் தமிழ் தமிழகத்தில் உள்ள பல நம்மில் பலருக்கு இந்தி தெரியாது. ஆனால் நான் சில வருடங்கள், நான்கு வருடங்கள் மும்பையில் இருந்தால் அங்கு இந்தி கற்றுக்கொண்டேன். எனக்கு இந்தி தெரியும். எனவே நான் வடநாட்டு சென்று அங்குள்ள மக்களிடம் பழகுவதற்கும் இந்தி தெரியாத தமிழக மக்கள் அங்கு சென்று பழகுவதற்கும் பல வித்தியாசங்கள் இருக்கின்றன. பொதுவாக இந்தி தெரியாத தமிழக மக்கள் வடநாடு செல்லும் போது ஆங்கிலத்தில் பேச முயற்சிப்பார்கள். ஆனால் வடநாட்டு மக்களுக்கு ஆங்கில அறிவு நம்மை விட கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். எனவே அவர்கள் கொஞ்சம் கூச்சப்படுவார்கள். இந்த கூச்சப்படுவதால் அவர்கள் நம்மிடம் பேசுவதை தவிர்ப்பார்கள், நம்மிடம் பழக மாட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் வடநாட்டு மக்களிடம் நாம் நமக்கு தெரிந்த அரைகுறை இந்தியில் பேசினால் அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். சந்தோஷப்பட்டு நமக்கு தே தேவையான எல்லா உதவிகளையும் அவர்கள் செய்து தருவார்கள். நம்முடன் அன்பாக இருப்பார்கள், பாசம் காட்டுவார்கள், முடிந்தவரை நல்லா சாப்பாடு போடுவார்கள், வாங்கி தருவார்கள். என்ன உதவி செய்ய முடியுமோ எல்லா வித உதவிகளும் செய்வார்கள். அவர்கள் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். இதற்கு ஒரு சிறிய உதாரணம் ஒன்றை கூறுகிறேன். பல வருடங்களுக்கு முன்பு நான் அலகாபாத் சென்றிருந்தேன். அங்கு ஒரு ரயில்வே அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன். ரயில்வே அலுவலகத்தில் அங்கே உள்ள அதிகாரியை பார்த்து பேசி கொண்டிருந்தேன். பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது மதிய உணவு இடைவெளி வந்தது. அப்படி சொன்னால், நீ போட்டிருக்கிற சொட்டர் சரியில்லை, உனக்கு இந்த குளிருக்கு இது தாங்காது, உனக்கு வா, உன் நல்ல சொட்டர் வாங்கி தரேன் என்று அவரை கடைக்கு கூட்டிகிட்டு போனார். நல்ல கடைக்கு கூட்டி போய் அங்கே ஒரு சொட்டரை எனக்கு எனக்கு அவரே தேர்ந்தெடுத்து கொடுத்து வாங்கி கொடுத்தார். பணம் நான் கொடுத்தேன் பரவாயில்லை, இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல சொட்டர் வாங்குவதற்கு அவர் மிகவும் உதவியானார். அதுவும் போக கடைத்தெருவுக்கு கூட்டி கொண்டு போய் அங்கு பல பலகாரங்களையும் எனக்கு வாங்கி சாப்பிடுவதற்கு கொடுத்தார். அந்த ஊர் தின்பண்டங்களை எனக்கு கொடுத்து எனக்கு சாப்பிட சொன்னார். அந்த ஊர் இனிப்பு வகையறாக கொடுத்து எனக்கு சாப்பிட சொன்னார். இப்படி என்னுடன் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மணி நேரம் என்னுடன் அவர் செலவிட்டிருப்பார். நான் அவரை பார்த்தது அதுதான் முதல் முறை. முன்ன பின்ன எனக்கு அவரோட பழக்கம் கிடையாது, அவர் அவருடைய பேசியதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படி பார்த்த உடனேயே அந்த அந்த ஊர் மக்கள் யாரிடமும் எளிதாக பழகி விடுவார்கள். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவர்கள் வடநாட்டவர்கள். நீங்கள் மறுபடியும் மீண்டும் எப்பயாவது வடநாடு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் ஒரு அரைகுறை இந்தியாவது கற்றுக்கொண்டு செல்லுங்கள். அது உங்களுக்கு மிகவும் பயன்படும். முடிந்தவரை அவர்களிடம் ஆங்கிலத்தில் பேசுவதை தவிருங்கள். நீங்கள் அவரிடம் அரைகுறை இந்தியில் பேசினால் அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் செய்து வருவார்கள். இந்த காணொலியை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி மீண்டும், இந்த காஷ்மீர் பயணத்தை பற்றி மீண்டும் வரும் காணொலியில் பார்க்கலாம். அதுவரை நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.